வணக்கம் அவர்களே. வங்கியில் வேலை தருவதாக கூறி பதினஞ்சு லட்சம் ரூபாய் பணத்தை மோசடி செய்த குற்றச்சாட்டில் வங்கி ஒன்றின் முன்னாள் முகாமையாளர் ஒருவர் யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞன் ஒருவருக்கு தான் தான் கடமையாற்றிய வங்கியில் வேலை வாய்ப்பை பெற்றுத் தருவதாக கூறி பதினஞ்சு லட்சம் ரூபாய் பணத்தை அவர் பெற்றிருப்பதாக சொல்ல பணத்தினை பெற்றுக்கொண்டு நீண்ட காலமாகியும் வேலை வாய்ப்பினை பெற்றுக் கொடுக்காததால அந்த இளைஞன் பணத்தை மீள கோரியிருப்பதாகவும், இதனால முன்னாள் முகாமையாளர் பதினஞ்சு லட்சம் ரூபாய் பணத்துக்குரிய காசோலையை அந்த இளைஞனிடம் கொடுத்திருக்கின்றார். காசோலை இளைஞன் வங்கியில் வைப்பிட்ட போது காசோலை திரும்பிடாத இளைஞன் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு போலீஸ் பிரிவிடம் முறையிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. முறைப்பாட்டின் பிரகாரம் போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளில் முன்னாள் முகாமையாளர் தலைமறைவாக இருந்தார். தொடர் விசாரணைகளை மேற்கொண்டு வந்த நிலையில நேற்றைய தினம் சனிக்கிழமை அவர் வந்து கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் இப்போ தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த செய்தியை பார்த்தோன்னா ஒரு டக்குனா முன்னாள் முகாமையாளர் காசு எடுத்துட்டார் கள்ளர் அப்படின்ற மாதிரி தான் ம மனசுல வரும். ஆனால் அவர் மட்டுமான கேட்டால் இல்லை, அந்த இளைஞனும் கூட வந்து ஒரு சிக்கல் பிழையானாலன்னு நான் சொல்லணும். காரணம், வங்கியில் வேலை பெற்று தருவதாக ஒரு பதினஞ்சு லட்சம் கொடுத்தால் வங்கியில் வேலை எடுக்கலாம் அப்படின்றத வந்து அப்படி கருதுறதை வந்து இன்றைய கால இளைஞர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. காரணம், வேலை வாய்ப்பு வந்து சரியான முறையில் எடுக்க வேண்டிய தேவை கட்டாயம் எல்லாருக்குமே இருக்கு. ஒரு வேலைன்னு சொன்னால் அந்த ஒரு வங்கியோ எங்கேயோ அதுக்கன்ற ஒரு முறை இருக்குது. அந்த வேலை வாய்ப்பு அதுக்குரிய முறையில் தான் வந்து நீங்கள் எடுக்கணும். பதினஞ்சு லட்சம் கொடுத்தா எடுக்கலாமன்ற அந்த கொடுக்கு நீங்கள் காசை கொடுக்குறது மேலே குற்றம் தான் சொல்லிக்கொள்ளணும். நீங்கள் இப்படிலாம் கொடுக்கறது தயாராக இருக்கிறீங்கன்றதை தான் பயன்படுத்தி தான் ஜோதிச்சு பாருங்க. முன்னாள் முகாமையாளர், அதாவது நகர் ரிட்டையர் பண்ணிட்டார். முகாமையாளர்னு சொன்னால் வங்கின்னு சொன்னால் அதுவும் இப்போ இப்போ இல்லை, முதல் சொன்னால் எப்படியுமே ஒரு நல்ல ஒரு பதவியில இருந்து நிறைய காசு உள்ள ஏற்கனவே உழைச்சிருப்பேன். அப்படிப்பட்டவருக்கே ஆசை இருக்குது, அது ஒரு பக்கம். அதே போல் அவர் இந்த மாதிரி இள இன்றைய இளைஞர்களுடைய கையாலாகாத நம்ம என்ன காசை கொடுத்தா வேலை எடுக்கலாம் அப்படின்றத பயன்படுத்தி அதை செஞ்சிருக்கிறார். அதுக்கு பிறகு அவர் இன்னும் ஒரு கட்ட மோசடி செய்கிறார். என்னென்னா காசு வந்து திரும்புது, செக் செக்கை கொடுக்குறார், செக்கை தான் கொடுக்குறார், திரும்புது. நல்லா யோசிச்சு பாருங்க. முகாமையாளர் வந்து ரிட்டையர் பண்ணினா பிறகு இவ்வளோ விளையாட்டு காட்டுறான்னு சொன்னால் இருந்து இரு இருக்கிற அதுல நல்லா செஞ்சிருப்பார் அப்படின்னு சொல்லி அதை விடுவோம், சரியா? ஆனால் யோசிச்சு பாருங்க, ரெண்டு பக்கமுமே இங்கே வந்து தவறு இருக்கு. நாங்கள் அதை தான் வந்து மிக கவனம் பார்க்கணும். இன்றைய இளைஞர்கள் வந்து சரியான முறையில் படிச்சோ இல்லை சரியான முறையில் ஒரு வேலையை எடுக்க போயிட்டு சொன்னால் அதுக்குரிய ஒரு வேலையை நேரமாக இருக்கும். இந்த குறுக்கு வழியில் போய் தான் நீங்கள் பிரச்சனை வருது. நீங்கள்லாம் குறுக்கு வழியிலேயே திரிவீங்கன்னு தெரிஞ்சுதான் அது பிரான்ஸுக்கு ஏற்றுறவனாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏஜென்ட்டாக இருக்கட்டும், இல்லை எங்கே போனாலும் நீங்கள் அந்த குறுக்கு வழியை தான் பயன்படுத்துறீங்களேன்னு சொன்னால் நாளைக்கு வேலைக்கு வேலை கிடைச்சிடணும், நாலாண்டே கிடைச்சிடணும் அப்படின்ற மாதிரி வந்து உங்களுக்கு இருக்குது. சரி, நாலாண்டே கிடைக்கணும்னு சொன்னால் நீங்கள் அதுக்குரிய திறமையில வளர்த்துக்கொள்ளுங்கடா, இல்லை வெறும் காசு அங்கே அண்ணன் அண்ணாவோ தம்பியோ எங்கேயோ வெளிநாட்டு காசோ அல்லது வீட்டு பரம்பரை சொத்து காசோ ஏதோ ஒன்று எடுத்து அந்த காசால் காசை குறுக்கு வழி தான் போகணும்னு நினைக்கிறீர்கள். அதுக்கு என்ன இருக்குன்னா காசு காசும் குறுக்கு வழியும் தான் உங்களோட முக்கியமான ரெண்டு கண் மாதிரியே நீங்கள் பயன்படுத்தி கொள்றீர்கள். எங்கே பார்த்தாலும் அதுதான். அப்போ அதை வச்சுக்கொண்டு நீங்கள் உங்கள்கிட்ட இதை பார்க்குறீங்க. அப்போ அப்படி இருக்க குற்றம் வந்து மேலே பெருகும். அதாவது உண்மையை சொன்னால் இவங்கள் தான் இவையெல்லாம் கெடுக்கிறாங்க. அந்த இந்த மாதிரி ஆசைப்படுற ஆட்கள் ஒரு கும்பலை எங்களுக்குள்ள இருந்து இருந்தோம் தொடர்ச்சியாக இந்த மாதிரி முயற்சி கொண்டு கேட்க மக்கள் இப்படி இப்படி முயற்சி கொண்டு கேட்க இதை பயன்படுத்தலாம் தான் வந்து யோசிப்பாங்க. ஏன்னு சொன்னால் ஒரு முகாமையாளர் இல்லை வேறு யாருமே வந்து மக்களை ஊக்குவிக்க போகிறது இல்லை. நீ காசு தான் அவங்க வேலை எடுத்துருவேன்னு சொல்லி காசு எடுத்து தர்றது தயாராக கொஞ்சம் பேர் இருக்கணுமெண்டு அவையாயே இருக்கிறபடினால தான் முகாமையாளர்களும் சரி, வேறு யாராக இருந்தாலும் இதில் வந்து பயன்படும். சரி, பதினஞ்சு லட்சமோ இருபது லட்சமோ பயன்படுத்துவோம்னு சொல்லி, ஏன்டா இவன் ஏமாத்தினபடினால தான் வந்து பிடிபட்டிருக்கான் ஒழிய, ஏமாத்தாமல் காசு வேலை இடத்துக்கு குடுறதுக்கு வாய்ப்பு இருந்திருந்தா அதையும் அவன் செய்வான். இது நான் நினைக்கிறேன் இப்போ அந்த மாதிரி சிஸ்டம் இல்லை நினைக்கிறேன். முந்தி காசு கொடுத்தா வேலை வந்து பேங்க்கில் கிடைக்கிறதுக்குரிய வழி இருந்தது. இப்போவும் பெண்களுக்கு மட்டும் கொடுக்குறாங்கன்னு சொல்லி கதை அடிபடுது.